ரகசிய ஒற்றன் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தனக்கு எதிராக துவங்கப்பட்ட நாம் திராவிடர் கட்சியை வைத்து திமுகவை காலி பண்றதுக்கான வேலையை தொடங்கி இருக்காரு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள். இது குறித்த ஒரு சுவாரஸ்யமான தொகுப்பை தான் இந்த காணொலியில விரிவா பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தனக்கு எதிரான அரசியல் எதிரிகளை திமுக எப்போதும் டைரக்டா வந்து அடிக்காது. அவர்களுடைய ஏவல் ஆட்களை வைத்துதான் நாம் தமிழர் கட்சியை பிற கட்சிகளை தாக்குவாங்க. அந்த வகையில நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக பல்வேறு விதமான அஸ்திரங்களை, ஏவல் நாய்களை திமுக ஏவிதான் பார்த்திருக்காங்க. அதுல தொடக்கத்துல திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அவர்கள் முதல் முதலாக ஏவியது நாம் திராவிடர் அப்படிங்கிற ஒரு புதிய கட்சி. அந்த கட்சியின் தலைவராக பன்னீர்செல்வம் அப்படிங்கிறவர் இருந்தாரு. தொடக்க காலத்துல நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக நாங்க போராட்டம் பண்றோம், ஆர்ப்பாட்டம் பண்றோம் அப்படின்ட்டு படுபிசியாகவே அவர் இருந்தார். ஆனா போக போக திமுக மற்றும் திராவிட இயக்கங்களோடு அவருக்கு ஏற்பட்ட முரண்பாடின் காரணமாக கடந்த வருடம் நவம்பர் 27ஆம் தேதி நாம் திராவிடர் கட்சி நாம் தமிழர் கட்சியோடு ஐக்கியமாகி இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம நாம் திராவிடர் கட்சியின் தலைவராக இருந்த பன்னீர்செல்வம் அவர்கள் நாம் தமிழர் கட்சியின் தமிழ் மீட்சி பாசறையின் மாநில துணை செயலாளராகவும் நியமிக்கப்பட்டிருந்தார். இப்போ நாம் தமிழர் கட்சியில இணைந்து அவர் மிக சிறப்பா தன்னுடைய வேலைகளையும் செய்துட்டு இருக்காரு. ரொம்ப முக்கியமா சீமான் அவர்கள் அவரை கையில் எடுத்து திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய ஷாக் கொடுக்கறதுக்கான வேலையை ஆரம்பிச்சிருக்கிறாரு. அதாவது நாம் திராவிடர் கட்சியின் தலைவராக இருந்த பன்னீர்செல்வம் அவர்களை திமுகவின் மிக பவர்ஃபுல் மினிஸ்டரான செந்தில் பாலாஜிக்கு எதிராக வேலை செய்யறதுக்காக கரூர் மாவட்டத்தில் உள்ள அரவக்குறிச்சி தொகுதியில சீமான் அவர்கள் களமிறங்கி இருக்கிறாரு. அங்க அரவக்குறிச்சி தொகுதியை கட்டியமைத்து அதன் மூலமாக நாம் தமிழர் கட்சியை வலிமைப்படுத்தி அங்க திமுகவை தோற்கடிக்கணும் அப்படிங்கிற ஒரு சவாலான பணியை பன்னீர்செல்வம் அவர்களுக்கு சீமான் அவர்கள் வழங்கியிருக்கிறாரு. இதை வேத வாக்காக ஏற்றுக்கொண்ட பன்னீர்செல்வம் அவர்களும் சீமானிட்ட கட்டளையை நிறைவேற்றும் வண்ணமாக அரவக்குறிச்சியில பல நாட்களாக தங்கி அங்க கட்சியின் கட்டமைப்பை வலிமைப்படுத்தி இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம இருக்கக்கூடிய அத்தனை பூத்துகளுக்குமான நிர்வாகிகளையும் நியமிச்சு முடிச்சிருக்கிறாரு. அந்த அளவுக்கு கடினமா வேலை பார்த்து எப்படியும் 2026 தேர்தலில் அரவக்குறிச்சியில சீமான் அவர்கள் யாரை நிறுத்தினாலும் அந்த வேட்பாளர் செந்தில் பாலாஜியை வீழ்த்தும் வண்ணமாக இருக்கும் அப்படின்ட்டும் சொல்லப்படுது. இதன் மூலமாக திமுகவின் முதன்மை தளபதியாக இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜிக்கு எதிராக ஒரு செக்க சீமான் அவர்கள் வைத்திருக்கிறார். சொல்ல போனா கடந்த உள்ளாட்சி தேர்தலா இருக்கட்டும், அதன் பிறகு ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலா இருக்கட்டும், இப்படி பல்வேறு தேர்தல்கள்ல திமுகவுக்கு பெரிய அளவுல பணம் சப்ளை பண்ணி அவர்களை வெற்றி பெற வைக்கக்கூடிய ஒரு வலிமை வாய்ந்த மினிஸ்டராக செந்தில் பாலாஜி அவர்கள் செயல்பட்டு வர்றாரு. சோ அப்படிப்பட்டவரை எதிர்த்து சீமான் அவர்கள் திராவிட கூடாரத்திலிருந்து வந்தவரையே களமிறக்கி வேலை செய்ய வைத்திருக்கிறார்னா நிச்சயமாக அவனோட பொருளை எடுத்து அவனை சம்பவம் பண்றான் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு சீமான் அவர்களுடைய செயல்பாடு மாசாதான் இருந்துட்டு இருக்கு. சோ இந்த அரசியல் களத்துல திமுக போன்ற கடினமான எதிரிகளை சமாளிக்கணும் அப்படின்னா இந்த மாதிரியான பல வித்தைகளை தெரிந்தவர்களால தான் சமாளிக்க முடியும் அப்படிங்கிறத சீமான் அவர்கள் ஒவ்வொரு முறையும் நிரூபித்துட்டு இருக்கிறாரு. நன்றி, வணக்கம்.